இன்றைக்கு வந்து கேசரி செய்கிறதுக்கு இந்த தாச்சி எடுத்து வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் கூட்டி வச்சிருக்கேன். கூட்டி வச்சுக்கொண்டு இதில் வந்து பட்டர் இருக்குது. உங்கள்ட்ட நெய் இருந்தால் நெய் பாவிங்க, பட் இன்றைக்கு நான் வந்து பட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து ஆறு டேபிள் ஸ்பூன் எல்லாட்டிக்கு எண்பது கிராம் பட்டர் இருக்குது. இந்த பட்டர் இதில் போடுங்க. போட்டு கொஞ்சம் சூடேற விடுவோம். இந்த இருக்கு இந்த பட்டர் வந்து சூடேறிட்டு இப்படி ஏறினா பிறகு இதில் வந்து கஜு நட்ஸ் இருக்குது. நாற்பது கிராம் கஜு நட்ஸ் எடுத்து சின்ன சின்ன வெட்டி இருக்குன்னு இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து முந்திரி வத்தல் இருக்குது, ரேசன்ஸ் முப்பது கிராம். இப்போ இதையும் ஒரு சைடில் போடுங்க. இப்போ ஒரு ஒன்றரை நிமிஷமாக பொரிஞ்சோன்னு இருக்குது. இன்னும் லைட்லியாக பொரியணும். இந்த முந்திரி வத்தலும் கஜுவும் வந்து இப்போ ஒரு மூன்று நிமிஷமாக பொரிஞ்சோன்னு இருக்கு. நல்லா பொரிஞ்சிட்டுது. முந்திரி வத்தல் இப்படி நல்லா ஊதி வந்திருக்குந்தா. இப்படி வரைக்கும் ஒரு புறம்பான டிஷ்ஷில் இந்த பட்டரை வடிச்சிட்டு இறக்கிடுங்கோ. இந்த இப்படி இந்த இருக்கு. இந்த முந்திரி வத்தலும் கஜுவும் வந்து ரொம்ப இறக்கி இருக்குன்னு இப்படி இறக்குனா பிறகு அதே பேன்ல இந்த பட்டரை இப்படி விட்டுக்கொண்டு இதுல வந்து ரவை இருக்குது. ரெண்டு கப் இல்லாட்டிக்கு நானூறு கிராம் ரவை இருக்கு. இப்போ இந்த ரவையை இதில் போடுங்க. போட்டுட்டு இப்போ ஹீட்டை கொண்டு வந்து நான் மீடியத்துக்கும் லோ ஹீட்டில் வச்சிருக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்தெடுக்கணும். நல்லா மொறு முரண்டு வறுத்தெடுக்கணும். லட்டுக்கு ரவை லட்டுக்கு வறுத்தெடுப்பீங்க இல்லை, அதே மாதிரி தான் இதை நல்லா மொறு முரண்டு வறுத்தெடுக்கணும். ஹீட்டை கூட்டி வச்சிடாதீங்கோ, கலர் மாறாமல் வறுத்தெடுக்கணும். ஸோ அதால் வந்து இப்படி கிளறி கிளறியே வறுத்தெடுங்கோ. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக இதை வறுத்தோன்னு இருக்கிறேன் கைவிடாமல். ஹீட்டை வந்து மீடியத்துக்கு லோ ஹீட்டில் வச்சுக்கொண்டு இப்போ நான் இது சரியாக வந்து மீடியத்துக்கு லோ ஹீட்டில் வச்சு பத்து நிமிஷம் கிளறி கிளறி வறுத்துருக்கிறேன். நல்லா மொறு முருண்டு வந்திருக்கு. இந்த பத்து நிமிஷத்துக்கு பிறகு நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி போட்டு நான் அங்கே பிரம்ப இறக்கி எடுப்பேன்.
இந்த இருக்குது. இப்படி நான் இறக்கியிருக்கேன். இப்படி இறக்குன பிறகு தாச்சி வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து பசுப்பால் இருக்குது. ஒன்றரை கப் இல்லாட்டிக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர் பசுப்பால் இருக்குது. இப்போ இதை இதில் விடுங்கோ. இதில் வந்து தண்ணி இருக்குது. ஒன்றரை கப் இல்லாட்டிக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியும் இதில் விடுங்கோ. இதில் வந்து கேசரி பவுடர் இருக்குது. One four teaspoon kesari powder. இது வந்து கலருக்கு தான் போடுறது. இதில் வந்து சீனி இருக்குது. One cup plus one fourth cup எல்லாட்டிக்கு இருநூற்றி எண்பது கிராம் சீனி இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. உங்களுக்கு இனிப்பு இதை விட குறைய வேணும்னா நீங்கள் குறைச்சி போடுங்க, கூட வேணும்னா கூட்டி போடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். சீனியெல்லாம் நல்லா கரையணும். இப்போ ரெண்டு நிமிஷம் தான் வச்சு சீனி நல்லா கரைஞ்சிட்டு இப்போ தான் லைட்லியாக கொதிச்சு கொண்டு வருது. இந்த இருக்குது சரியாக எட்டு நிமிஷம் மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில வச்சு பட் நான் இந்த எட்டு நிமிஷத்துக்கு பிறகு இப்படி நல்லா கொதிச்சு கொண்டு வருது. இப்படி கொதிச்சு கொண்டு வரைக்க ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சி விடுங்க. இதில் வந்து ஏலக்காய் பவுடர் இருக்குது. ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். இப்போ இதை இதில் போடுங்க. போட்டிருக்கோம். மிக்ஸ் பண்ணி போட்டு இந்த இருக்குது. இதில் நாங்கள் பொரிச்சு வச்ச முந்திரி வத்தலும் கஜுவும் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. இந்த இருக்குது நாங்கள் மொறு மொரண்டு வறுத்து வச்ச ரவை இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இது நீங்கள் இதை அவதானமாக கிண்டி எடுக்கணும். கை விடாமல் இதை கிண்டி எடுங்கோ. ஹீட்டை மீடியத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சே வையுங்கோ. கொதிச்ச பாலுக்கையும் தண்ணிக்கையும் உடனே ரவையை போடைக்க ரவை வந்து டக்குன்னு கட்டி ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் கரண்டியால் நல்லா அமர்த்தி அமர்த்தி இதை கிண்டி விடுங்கோ. ஹீட்டை வந்து கூட்டி வச்சிடாங்க, டக்குன்னு கட்டி ஆயிரும். மூணு நிமிஷமாக கிண்டி கொண்டு மூணு நிமிஷம் கிண்டின பிறகு இதில் வந்து பட்டர் இருக்குது. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் போடுறேன். உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நெய் பாவிங்கோ. இப்போ இதையும் இதில் போடுங்கோ. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. ஸோ இன்றைக்கு நான் வந்து இந்த ட்ரேயில் போட்டு தான் தட்டி எடுக்க போகிறேன். கிள்ளி சர்வ் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் ஒன் ஃபோர்த் கப் எக்ஸ்ட்ரா பாலும் ஒன் ஃபோர்த் கப் எக்ஸ்ட்ரா தண்ணியும் விட்டீங்கன்னு சொன்னால் இறுகாமல் லைட்லி அப்படி கிள்ளி சர்வ் பண்ணுவோம் அப்படி நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நான் சரியாக வந்து அஞ்சு நிமிஷம் இதெல்லாம் கிண்டி இருக்கிறேன். ஸோ இந்த அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இப்படி உருண்டு வருதல்ல, இந்த இப்படி உருண்டு வருது. இப்படி வரைக்கும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஆகலம் கூட வச்சிடாதீங்கோ, ஆகலம் இறுகிரும். இப்போ நாங்கள் இதை ட்ரேயில் மாற்றி எடுப்போம். இதில் வந்து one point seven litre glass tray எடுத்து அதுக்கு பட்டரால் வந்து க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த கேசரி அதுக்குள்ள போடுவோம். இதை நல்லா லெவல் பண்ணி விடுங்கோ. இருக்குது. இப்படி நான் வந்து இந்த ஸ்பேச்சுலரால் வந்து நான் லெவல் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு அலுமினியம் ஃபோயில் எடுத்து இதுக்கு மேலே வச்சுட்டு லெவல் பண்ண போகிறேன். இருக்குது. இதை நான் இப்படி லெவல் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து ப பதினஞ்சு நிமிஷம் ஆற விடுவோம். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அந்த கேசரியை வந்து நான் சரியாக வந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டு நான் இந்த கட்டிங் போர்டில் வந்து நான் அலுமினியம் ஃபோ ஃபோயில் பேப்பர் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை வச்சுட்டு மற்ற பக்கம் திருப்பி எடுப்போம். இந்த இருக்குது. இப்போ இது உங்களுக்கு பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை வெட்டி எடுங்கோ. கேரியலை முதல் வெட்டிட்டு ஒரு ஒருக்கா வெட்டிக்க இந்த கத்தியை துடைச்சிட்டு வெட்டுங்கோ. இப்போ உங்களுக்கு விருப்பம் பண்ணி சொன்னால் இதை நீங்கள் டைமண்ட் ஷேப்லேயும் வெட்டலாம். பட் நான் இன்றைக்கு சதுரம் சதுரமாக வெட்ட போகிறேன். இந்த இருக்குது. நான் எல்லாத்தையும் சதுரம் சதுரமாக வெட்டி இருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் பிளேட் பண்ணுவோம். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த rava kesari செய்து முடிஞ்சது.